அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். டைரெக்டாக இன்றைக்கி இந்த பதிவில் பஞ்சாங்கத்தை பற்றி பார்க்க போயிடலாம். ஏன்னா வர ஜனவரி மாதம் பொங்கல் பிறக்கும் போதே நிறைய விஷயங்கள், அதாவது சனி பெயர்ச்சியோட தாக்கம் ஜனவரி 15க்கு மேலே இருக்கும். கிட்டத்தட்ட 3 மாதத்துக்கு முன்னாடியே அது தெரிய ஆரம்பிக்கும். மார்ச் மாதம் 29ஆம் தேதி பெயர்ச்சி இருக்குது. உங்களோட சுய ஜாதகம் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பலனை தெரிஞ்சுக்கிறது உங்களுக்கு நல்லது. என்கிட்டன்னு இல்லை, எந்த ஒரு ஜோசியர்கிட்ட போய் நீங்கள் பார்த்தாலும் அதுக்கு உண்டான ஜாதகத்தை நீங்கள் மாற்றி அமைச்சிக்கிறது நல்லது. வரப்போகிற நல்லதும் கெட்டதும் எது தேவைன்றதை தேர்ந்தெடுக்க வேண்டியது உங்கள் கையில் பொறுப்பாக இருக்குது. இப்போ ராசி பலன் பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்திங்கன்னா 7/1/2025 மார்கழி மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா அஷ்டமி திதி மாலை 4:27 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து நவமி திதி இருக்குது. ரேவதி நட்சத்திரம் மாலை 5:50 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அஸ்வினி நட்சத்திரம் இருக்குது. இப்போது சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்கும் கன்னி ராசிக்கும் இன்றைக்கி இருக்குது. நாள் முழுவதும் சித்த யோகம், முருக வழிபாடு செய்கிறது நல்லது. புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது அஷ்டமி திதிங்கிறனால தவிர்க்கிறது நல்லது. சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 6:33 சூரியன் மறைவு மாலை 5:57க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10:30 முதல் 11:30 வரை இருக்குது. மாலை 4:30 முதல் 5:30 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் 1:30 முதல் 2:30 வரை இருக்குது. மாலை 7:30 முதல் 8:30 வரை இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமை 3:06 முதல் 4:31 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் 9:24 முதல் 10:49 வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா 12:15 முதல் 1:40 வரை இருக்குது. இப்போ ரேவதி நட்சத்திரத்தில் நல்ல காரியங்கள் செய்கிறதுக்கு உகந்த ஒரு நட்சத்திரம். எல்லா விதமான நல்ல காரியமும் செய்யலாம். திருமணம், பூணூல் கல்யாணம், பெயர் சூட்ட, காது குத்த, வேண்டுதலுக்கு கோவிலில் உணவு வழங்குறது, வீடு கட்ட, மருந்து உண்ண, குளம் வெட்ட, குடமுழுக்கு, பயணம் செய்ய எல்லா சுபகாரியங்களுக்கும் ஏற்ற ஒரு நட்சத்திரம் வந்து ரேவதி நட்சத்திரம். இன்றைக்கி திதி வந்து அஷ்டமி திதியாக இருக்கிறனால எந்த ஒரு விஷயத்தையும் நல்ல காரியங்கள் செய்ய முடியாது. வேணும்னா நகைகள் சம்பந்தமான செயல்களை செய்யறதுக்கு நல்லது. ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு விரயம், ரிஷப ராசிக்கு ஆலோசனை, மிதுன ராசிக்கு மேன்மை, கடக ராசிக்கு நன்மை, சிம்ம ராசிக்கு தடங்கள், கன்னி ராசிக்கு உயர்வு, துலாம் ராசிக்கு ஆதரவு, விருச்சிக ராசிக்கு கருணை, தனுசு ராசிக்கு லாபம், மகர ராசிக்கு ஊக்கம், கும்ப ராசிக்கு உற்சாகம், மீன ராசிக்கு நலம். நாள் முழுக்க ஒரு சராசரி நாளாக எல்லா ராசிக்கும் இருக்குது. குறிப்பாக வந்து இந்த 12ஆம் இட சந்திரன், அஷ்டம சந்திரன், அதுக்கப்புறம் அர்த்தாஷ்டம சந்திரன் இருக்கிற ராசி கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இப்போ மேஷ ராசிக்கு இன்றைக்கி பலன் எடுத்துக்கிட்டோன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் செலவுகள் விரயங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. தேவையில்லாத செலவுகளை குறைக்கிறது நல்லது.
வியாபாரத்தில் மந்த நிலை, லாபம் குறையிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா நல்லது. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா இன்றைக்கி பிரச்சனைகள் கொஞ்சம் குறையிறதா இருக்கும். நண்பர்கள் வழியில் ஒரு சில அனுகூலமான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உங்களை இருக்கிற சூழ்நிலைகள், உங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள், செயல்கள் எல்லாமே உங்களோட பொறுமையை சோதிக்கிற மாதிரி இருக்குது. சில கடினமான கஷ்டமான சூழ்நிலைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். இன்றைக்கி உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா பொறுமையும் நிதானமும் நம்பிக்கையான அணுகுமுறையும் அவசியமாக தேவைப்படுது. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாமல் இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக தான் இருக்குது. அதனால் உங்களோட வேலைகளை ஒழுங்குபடுத்தி அதன்படி திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பொறுமையாக உங்களோட காரியங்களை செய்கிறது நல்லது. அவசரப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் ஈகோ இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத வார்த்தைகளை பேசி உறவை பாதிப்புக்குள்ளாக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஒரு அமைதியாக போகிறதும் இல்லைன்னா அனுசரித்து போகிறதும் இன்றைக்கி உங்களுக்கு நல்லதாக இருக்கும். துணைக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்த அளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கொஞ்சம் கவனமாக சிக்கனமாக செலவு பண்ணுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பெருசாக பாதிப்பு இல்லைனாலும் சில தோலில் பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. டென்ஷன் அதிகமாக இருக்குது, ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது. குறைக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. மேஷ ராசிக்கு இன்றைக்கி வருத்தமான ஒரு நாளாக இருந்தாலும் அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. இன்றைக்கி வந்து சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பசங்களோட விருப்பங்களை நிறைவேற்றுறதுனால குடும்பத்தில் அதிக சந்தோஷம் இருக்கிற மாதிரி இருக்குது. பணமும் இன்றைக்கி நல்லாவே வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி சாதகமான பலன்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சில விஷயங்களில் வாழ்க்கையோட நன்மை தீமைகளை உணர்றதுக்கும் அனுபவம் பெறுறதுக்கும் இந்த நாள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். இன்றைக்கி நல்ல பலன் காணுறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லார் கூடயும் சுமூகமாக பேசி பழகிறது நல்லது. தொழில் விஷயமா வெளியூர் பயணம் போகிற வாய்ப்பு அமையும். சுப செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான நவீன பொருட்கள் வாங்குகிற யோகம் இருக்குது. கொஞ்சம் செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். பிரச்சனை கிடையாது, இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன சவால்கள் நிறைஞ்ச ஒரு நாளாக தான் இருக்குது. நீங்கள் அதெல்லாம் சமாளித்து வர மாதிரி நல்ல பேர் எடுக்கக்கூடிய, பாராட்டு வாங்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. கொஞ்சம் கடுமையான உழைப்பு இருக்குது, இருந்தாலும் நல்ல ஒரு சாதகமான பலன்கள் தான் இருக்குது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணையை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நடந்துக்கிறது, இனிமையான வார்த்தைகளை பேசுகிறது எல்லாமே துணைக்கூட சந்தோஷமான மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை அனுபவிக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. சில இனிமையான தருணங்கள் ஜாலியாக நாளை கொண்டு போக உதவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்லாவே இருக்குது. சேமிப்பு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு செலவும் வந்து திருப்தியான செலவு தான். எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஆற்றலோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஜாலியாக இந்த நாளை குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி மகிழ்ச்சியாக கொண்டு போனீங்கன்னா எல்லாமே சாதகமாகவும் நன்மையாகவும் நிம்மதியாகவும் போகக்கூடிய நாளாக அமையும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து பசங்களால் சுப செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சில காரியங்கள் உங்களுக்கு வேலையிலையும் சரி பொறுப்புகள் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் திருப்தி அளிக்கிற மாதிரி இருக்கும். பெரிய மனிதர்களோட ஆதரவால் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. புதிய பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி சாதகமான பலன்கள் உங்களை தேடி வர வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் வாய்ப்பையும் தவற விடாமல் பார்த்துக்கிறது நல்லது. உங்ககிட்ட ஆற்றலும் உற்சாகமும் நல்லாவே இருக்குது. நீங்கள் செய்கிற சின்ன சின்ன விஷயங்களில் மூலிமா நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாள் முழுக்க இன்றைக்கி சாதகமாகவே உங்களுக்கு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் உற்சாகமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட வேலைகளை விரும்பி திட்டமிட்டு கரெக்டாக செய்கிறனால சாதகமான பலன்கள் இன்றைக்கி உங்களுக்கு நிறையவே இருக்குது. பேரும் பாராட்டும் இன்றைக்கி உங்களுக்கு நல்லாவே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட மகிழ்ச்சியான நாளாக மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்துக்கிட்டு ரெண்டு பேரும் வெளியிடங்களுக்கு ஒன்றா போய் ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கவலைப்படாமல் இன்றைக்கி நாளை குடும்பத்தோட என்ஜாய் பண்ணிங்கன்னா சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு சிறப்பாக இருக்குது. சேமிப்பும் நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. சீரான பணப்பழக்கம் இருக்கிறனால திருப்தியான மனநிலை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். பணத்தையும் கரெக்டாக பார்த்து செலவு பண்ணுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மகிழ்ச்சியும் திருப்தியும் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து பொறுப்புகள் கொஞ்சம் நிறைஞ்ச ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக சாதகமான பலன்கள் எதிர்பார்க்காம நாளை வந்து சமமான மனநிலையோடு கொண்டு போகிறது நல்லது. உங்களோட இலக்குகளை அடையிறதுக்கு கொஞ்சம் முயற்சி அதிகமாக தேவைப்படுது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு செயல் காரியங்கள் எதுவாக இருந்தாலும் வேகமாகவும் விவேகமாகவும் செய்கிறது நல்லது. சில பாதகமான சூழ்நிலைகளை கொஞ்சம் இருக்குது. அதை தவிர்த்துட்டு மனசை தெளிவாக வச்சுக்கிட்டு ஆன்மீக ஈடுபாடோ இல்லைன்னா கோயிலுக்கு போயிட்டு வரதோ உங்களுக்கு நல்லதாக இருக்கும். குடும்பத்தில் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. புதிய முயற்சிக்கு பெரியவங்களோட ஆதரவு இருக்கிற மாதிரி இருக்குது. நண்பர்களோட உதவி இன்றைக்கி சில பிரச்சனைகளை குறைக்கிற மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டிய நாளாக தான் இருக்குது. பணிகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவலைப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு கவனமாக செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பாராட்டும் பேரும் எதிர்பார்க்காம இன்னைக்கு உங்களோட கடமையை செய்கிறது தான் முக்கியமாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் துணை கூட பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளை கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. அதனால் பிரச்சனை ஏற்படுற வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து பொறுமையாக அணுகிறது, துணைக்கிட்ட விட்டு கொடுத்து போகிறது நல்லதாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து ஏற்ற இறக்கங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வருத்தப்படாமல் கையில் இருக்கிற பணத்தை வச்சுட்டு இன்றைக்கி நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் மற்றும் காரணமாக கால் வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனசை அமைதியாக வச்சு நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லதாக அமையும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி உங்களோட ராசிக்கு கொஞ்சம் மனக்குழப்பமான ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. பொறுமையாக இருந்தீங்கன்னா குழப்பங்கள் குறையக்கூடிய நாளாக இருக்கும். வேலை பளு கொஞ்சம் குறையிற மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி மாலைக்கு மேலே கொஞ்சம் அனுகூலமான பலன்களும் தொழிலில் ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகளும் கிடைக்கிறது நல்லாவே இருக்குது. இன்றைக்கி கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. நீங்கள் செய்கிற காரியங்களில் வெற்றி பெறதுக்கு கொஞ்சம் கடின முயற்சி தேவைப்படுது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டு மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. எந்த ஒரு விஷயத்தையும் மனசை போட்டு ரொம்ப அலட்டிக்காமல் அமைதியாக சிந்திச்சு செயல்படுறது இன்றைக்கி நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருக்குது. நேரத்துக்கு முடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் வருத்தப்படாதீங்க. உங்களோட வேலைகளை கரெக்டாக பிளான் பண்ணுங்கள். ப்ரையாரிட்டைஸ் பண்ணி உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போகும். தவறுகள் எதுவும் நடக்காமல் பார்த்துக்க வேண்டியது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு மனசு விட்டு ஓப்பனாக பேசுகிறது நல்லது. நேர்மையாகவும் நம்பிக்கையாகவும் இருந்தீங்கன்னா இன்றைக்கி நாள் நல்லாவே போகும். உங்ககிட்ட வந்து இன்றைக்கி மகிழ்ச்சி இருக்காது. புரிதல் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக சூழ்நிலைக்கேற்ப துணையை கையாளுறது நல்லது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. செலவுகள் கட்டுக்குள்ளே இல்லை. தேவையில்லாத செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பண விரயம் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி பயணத்தின் போது கொஞ்சம் கவனமாக பணத்தை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மனசில் கொஞ்சம் நெகட்டிவ் எண்ணங்கள், பதட்டங்கள் இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தன்னம்பிக்கையும் ஓய்வும் இன்றைக்கி அவசியம் தேவை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் நாள் முழுக்க இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான பலன்கள் தான் இருக்குது. கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. மாலைக்கு மேலே ரொம்பவும் கவனம். எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து செய்கிறது நல்லது. புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் அமைதியாக கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன்கள் இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. காலையிலலாம் நல்ல ஒரு உற்சாகமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட செயல்கள் மூலிமா உங்களை திறமைகளை நிரூபிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. காலையில் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். இன்றைக்கி நாளை சில நல்ல காரியத்துக்காக பயன்படுத்திக்கிறது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கலவையான ஒரு நாள் தான். காலையில் இருந்து நல்ல ஒரு பாராட்டும் பேரும் பெற மாதிரி இருக்கும். அதனால் மாலையில் 6 மணிக்கு மேலே தாங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்துக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இன்றைக்கி உங்களோட வேலைகளை உங்களோட திறமைகளை நிரூபிக்கிற நாளாக தான் இருக்குது. உங்களோட செயல்பாடு திட்டமிட்டு கரெக்டாக இருக்கிறனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தொணக்கூட கொஞ்சம் மனசு விட்டு பேசக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நேர்மையாக நடந்துக்கங்க. மாலையில் வீட்டுக்கு போகும்போது கொஞ்சம் துணைக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செஞ்சிங்கன்னா சந்தோஷமான நாளாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. கணவன் பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் வரவு நல்லா இருக்கும். ஆனால் செலவுகளும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிக்கக்கூடிய திறனும் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போகும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுருக்கிறனால ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து கலவையான ஒரு நாளாக தான் இருக்கும். தொட்ட காரியம்லாம் தொடங்குற மாதிரி இருக்கும். வெற்றி தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. அற்புதமான ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். உங்களோட செயல்கள் எல்லாமே திட்டமிட்டு செய்கிறதுனால நல்ல பலனை காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் கலவையான பலன்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். ஏன்னா சந்தோஷமான சூழ்நிலை முடிவுக்கு வந்து பிரச்சனையை ஏற்படுத்தாமல் பார்த்துக்கிறது நல்லது. எந்த ஒரு முடிவையும் யோசித்து பெரியவங்களோட ஆலோசனை கேட்டு நடந்துக்கிறதும் முடிவெடுக்கிறதும் நல்லது. தொழில் செய்கிறவங்களுக்கு இன்றைக்கி லாபகரமான பலன்கள் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்னைக்கு நாளை வந்து சாதகமாக பயன்படுத்த வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. வேலை விஷயமா பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பயணங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை கரெக்டாக நேரத்துக்கு முடிக்கிறது கொஞ்சம் கடினமான கடுமையான முயற்சி தேவைப்படுது. மனசில் தளர விடாமல் உங்களோட வேலைகளை கரெக்டாக செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி உணர்வு பூர்வமான உணர்வுகளை சூழ்நிலைகளை தொணக்கூட வெளிப்படுத்துகிற நாளாக இருக்குது. இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு தொணக்கூட நேரத்தை அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மனசளவில் சந்தோஷத்தை ஏற்படுத்திக்கிற நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு நாளாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவுகள் இருக்குது. செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது சந்தோஷத்துக்கான செலவுங்கிறதுனால கொஞ்சம் கட்டுப்படுத்தி சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்த அளவுக்கு பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மற்றபடி எந்த ஒரு குறையும் இல்லாத நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு சுறுசுறுப்பும் வேகமும் விவேகமும் நிறைஞ்ச ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை இருக்குது. குடும்பத்தோட வெளியே போகிற வாய்ப்புகள் அமைகிற மாதிரி இருக்குது. ஆடை ஆபரணம் வாங்குறதுல இன்றைக்கி ஆர்வம் அதிகமாக இருக்குது. பசங்க வழியில் நல்லது நடக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சாதகமான பலன்கள் இன்றைக்கி உங்களுக்கு நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் உங்களோட கோபத்தையும் வேகத்தையும் கட்டுப்படுத்தினீங்கன்னா நாள் உங்களுக்கு நல்ல பலன்களை காட்டும் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். உங்ககிட்ட இன்றைக்கி பொறுமையும் நம்பிக்கையும் நல்லாவே இருக்குது. அது மூலிமா உங்களோட வெற்றி முயற்சிகளில் வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா நல்லது. உங்களோட சில சௌகரியங்களை விட்டு கொடுத்து கரெக்டாக உங்களோட வேலைகளை கான்சன்ட்ரேட் பண்ணி முடிச்சிங்கன்னா நல்ல ஒரு ஆதரவும் நல்ல ஒரு பாராட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட திறமைகளை பயன்படுத்தி இன்றைக்கி உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலவை தான். ஏன்னா, சில விஷயங்கள நீங்க சொல்லும்போது அவங்களுக்கு புரிதல் தப்பா போக வாய்ப்பு இருக்கு. அதனால எந்த ஒரு விஷயத்தையும் எமோஷ்னலாவோ, சென்சிட்டிவாவோ எடுக்காம கேஷுவலா கொண்டு போனீங்கன்னா, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம போகும். பண விஷயத்த பொறுத்தளவுக்கு வரவு இருக்கு. ஆனா செலவுகள் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு. அதுவும் தேவையில்லாத செலவுகள். அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை அளிக்கிற மாதிரி இருக்கு. கவனமா பணத்த கையாள வேண்டியது அவசியமா இருக்கு. ஆரோக்கியத்த பொறுத்தளவுக்கு சில சின்ன சின்ன தூக்கம் இல்லாத பிரச்சனை காரணமா தோல் பாதிப்பு இருக்கிற மாதிரி இருக்கு. நல்ல ஒரு ஓய்வு எடுக்கிறது நல்லது. மனச தெளிவா வச்சுக்க வேண்டியது இன்னைக்கு அவசியமா இருக்கு. உங்ககிட்ட இருக்கிற சுறுசுறுப்பு இன்னைக்கு நாள்ல உங்களுக்கு ரொம்பவே உதவியா அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி. இன்னைக்கு வந்து பொறுப்புகள் நிறைஞ்ச நாளா இருக்கு. குடும்பத்தில சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் எதிர்காலத்துக்கு உண்டான வகையில இன்னைக்கு அத நோக்கி செயல்பட்டீங்கன்னா, நல்ல ஒரு பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கு. இன்னைக்கு நாள பொறுத்தளவுக்கு உங்களுக்கு புத்திசாலித்தனமும், திறமையும் தேவைப்படுது. இன்னைக்கு உங்கள நீங்களே மகிழ்ச்சியா வச்சுக்கிட்டு பாசிட்டிவா கொண்டு போறது நல்லது. வரவ காட்டிலும் செலவுகள் அதிகமா இருக்கு. வியாபாரத்தில நண்பர்களோட உதவியால இருந்த பிரச்சனைகள் குறையக்கூடிய ஒரு நாளா தான் இருக்கு. பூர்வீக சொத்துக்களால ஒரு சில அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த வங்கி கடன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளா இருக்கும். இன்னைக்கு தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு குடும்பத்த நீங்க இன்னைக்கு அனுசரிச்சு போனீங்கன்னா, எந்த ஒரு மனசுல குழப்பம் இல்லாத ஒரு நாளா கொண்டு போக வாய்ப்பு இருக்கு. வேலை தொழில பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணம் இருக்கு. அதனால உங்களோட வேலைகள நேரத்துக்கே முடிக்கிறது நல்லது. கரெக்ட்டா திட்டமிட்டு உங்களோட வேலைகள கரெக்ட்டா செஞ்சீங்கன்னா, தவறுகள் எதுவும் இல்லாம பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். குடும்பம் குழப்பத்த இங்க வேலையில பார்க்காம காட்டாம இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு வீட்ல இருக்கிற பிரச்சனைய பெருசாக்காம விட்டு குடுத்து போனீங்கன்னா நல்லது. ம் துணைய வந்து எந்த அளவுக்கு மகிழ்ச்சியா வச்சுக்க முடியுமோ, அந்த அளவுக்கு வச்சுக்கிறது நல்லது. முடிஞ்சா மாலை நேரத்திலயோ இல்லன்னா ஒண்ணா வெளியில போயிட்டு வர்றது 2 பேருக்கும் புரிதல அதிகப்படுத்துறதுக்கு உதவியா இருக்கிற மாதிரி அமையும். பண விஷயத்த பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வரவும், செலவும் கலவையா தான் இருக்கு. ஆனாலும் குடும்பத்துக்காக அதிக செலவு செய்ற மாதிரி இருக்கு. வெளியிலேருந்து வர வேண்டிய பணம் நேரத்துக்கு கிடைக்கிறனால, அது உங்களோட செலவுக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். சேமிக்கலனாலும் பரவால்ல. கரெக்ட்டா இந்த நாள கரெக்ட்டா செலவுக்கு கையாள்றது நல்லது. ஆரோக்கியத்த பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட வந்து மகிழ்ச்சியான மனநிலை இருந்ததுன்னா, ஆரோக்கிய பாதிப்பு எதுவும் இருக்காது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, மகர ராசி. இன்னைக்கு வந்து குடும்பத்தில வரவு நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்கு. கூட பொறந்தவங்களால கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சந்தோஷம் தரக்கூடிய ஒரு நாளா தான் இருக்கு.
உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். மாலை நேரத்துக்கு பின்னாடி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. தொழிலில் போட்டி பொறாமைகள் குறையிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் காலையிலேருந்து ஆரோக்கியம் மாலையில் இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. புதிய பொருட்கள் வாங்குறேன்ற பேரில் விரயம் பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு விறுவிறுப்பான ஒரு நாளாக தான் இருக்கும். உங்களோட இலக்குகளை கொஞ்சம் முயற்சி செஞ்சிங்கனாலே போதும், ஈஸியாக அடையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட உறுதியான போக்கு, அப்புறம் உங்களோட மன உறுதி மூலிமா உங்களோட நாளை வெற்றிகரமாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கூட வேலை செய்கிறவங்களால நல்ல ஒரு ஆதரவு இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் சிறப்பாக செயலாற்றக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட திறமைகளை நிரூபிக்க கூடிய வகையில் இந்த நாள் அமையும். உங்களோட செயல்பாடுகள் அடுத்தவங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சிறப்பான நாளாக இந்த நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, உங்களை தொணக்கூட இன்னைக்கு நட்பான அணுகுமுறை மேற்கொள்கிறது 2 பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சி ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதிக அளவில் புரிதல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். சில சின்ன சின்ன விஷயங்களை கூட ஜாலியாக கொண்டு போனீங்கன்னா இன்றைக்கி நாள் மிக இனிமையாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் இருக்குது, செலவுகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பணம் வந்து சுப காரியங்களுக்காக செலவு பண்ணுறதுனால நல்ல ஒரு திருப்தியான ஒரு நிலையாக தான் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சௌகரியங்களும் சந்தோஷங்களும் நிறைஞ்சா இருக்கிற மாதிரி இருக்குது. மாலை நேரத்தில் நல்ல ஒரு ஓய்வு எடுக்கிறது இன்றைக்கி நாளுக்கு உதவியாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து பொறுப்புகள் செலவுகள் அதிகமாக இருக்கிற நாளாக தான் இருக்குது. மாலை நேரத்துக்கு மேலே சுறுசுறுப்பாக நீங்கள் உங்களை உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வீண் செலவுகள், குடும்ப செலவுகள் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பண பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. உறவினர்கள் உங்களுக்கு இன்றைக்கி ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிறவங்கள இன்றைக்கி அனுசரித்து போகிறது நல்லது. குடும்ப பொறுப்புகள் காரணமாக பசங்க கூட சின்ன சின்ன வாக்குவாதம், பெற்றோரோட வாக்குவாதம், துணையோட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுக்காமல் கேஷுவலாக கொண்டு போனீங்கன்னா நல்லதாக அமையும். சுபகாரிய முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வியாபாரத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லாத ஒரு நாளாக அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. வேலை பளு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட கவன சிதறல் காரணமாக தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. தவறுகள் எதுவும் ஏற்படாமல் இன்றைக்கி நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது.
முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை காலையிலேயே திட்டமிட்டு கரெக்டாக செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்குது, ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. தேவையில்லாத விரயம் பண்ணிவிட்டு கொஞ்சம் கவனம் இல்லாமல் நாளை கொண்டு போகாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தில் கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் இயல்பு. அதை நீங்கள் இன்றைக்கி கடைப்பிடிச்சிங்கன்னா அமைதியான ஒரு நாளாக போகும். தேவையில்லாத வாக்குவாதங்கள் விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பதட்டமோ மனக்கவலை காரணமாக மன உளைச்சல் காரணமாக ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்குது. ஓய்வெடுக்கிறதும் தூங்குறதும் நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. சில விஷயங்களில் நல்லதும் இருக்குது, சில விஷயங்களில் பிரச்சனைகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. உறவினர்கள் வழியில் நல்ல செய்தி வரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கூட பிறந்தவங்க இன்றைக்கி கொஞ்சம் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி சில குடும்ப பிரச்சனை காரணமாக கவலை ஏற்படுற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப அலட்டிக்காமல் லேசாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா சிறப்பாக செயலாற்ற முடியும். இன்றைக்கி வந்து சொல்லணுன்னா மனசு தெளிவாக இல்லாதனால முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். இன்றைக்கி எதிரிகளை கூட நண்பராக மாற்றுறதுக்கு முயற்சி செய்யுங்க. உங்களோட பேச்சில் கொஞ்சம் தெளிவு இருக்கிற மாதிரி இருக்குது. தொழில் விஷயமா நவீன கருவிகள் வாங்குகிற முயற்சிகளில் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் ரொம்ப வந்து கேஷுவலாக இல்லாமல் சீரியஸாக எடுத்துக்கிட்டு கவனமாக செய்ய வேண்டியது, திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு உங்கள் வேலைகளை கடின உழைப்பு தேவைப்படும், அதையும் போட்டு செய்கிறது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வந்து உங்கள் மனசுலேயே வேறுபாடு இருக்கிறதுனால தொணைக்கிட்ட டபுளாகவும் மாற்றி மாற்றி பேசுகிற மாதிரி இருக்குது. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. துணைக்கிட்ட இன்றைக்கி நீங்கள் மனசு விட்டு பேசுனீங்கன்னா அவங்க உங்கள் கூட நல்ல ஒரு முழு அன்போடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவை விட செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி, பணப்பற்றாக்குறை இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட ஆரோக்கியத்துக்கு பெரிய பாதிப்பு இருக்காது. அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. நிதானமாக நாளை சிந்திச்சு செயல்படுறது நல்லது.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இந்த சேனலை மேலும் மேலும் உயர என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கோம். சில புதிய முயற்சிகள் எடுத்தாலும் உங்களோட ஆதரவு இருக்கான்னா இல்லை. அதாவது கர்மா பற்றி போட்ட பதிவும் சரி, 2025 எப்படி இருக்கும்னு போட்ட ஒரு ஷார்ட்ஸும் வந்து உங்களோட வியூஸ் இல்லாமல் அப்படியே ட்ரையாக இருக்கிறனால புதுசாக எதையும் முயற்சிக்கிறதுக்கே யோசனையாக இருக்கிற மாதிரி இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா 2025 பலன் போட்டும் பிரயோஜனம் இல்லாமல் எதுக்கு போட போகிறோம் அப்படிங்கிறது மற்ற ராசிக்கு, அதாவது 2 ராசிக்கு போட்டாச்சு, மற்ற ராசிக்கு அப்படியே நிற்கிது. உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு எங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை நாங்கள் முயற்சி செய்கிறோம். நன்றி, வணக்கம்.